Ayurvedam Today மாத இதழ் வழங்கும் tamil maruthuvam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
கொய்யாப்பழம் நன்மைகள் பற்றி அறியப்படாத தகவல்கள். மண்ணுக்குள்ள மறைச்சு வச்சாலும் மணக்கும் பெருமை கொய்யா பழத்துக்கு இருக்கு. ரொம்ப மலிவான விலையில கிடைக்கிற இந்த பழத்துல இருக்கிற நன்மைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏராளம். மலச்சிக்கல், செரிமான கோளாறுன்னு பல பிரச்சனைகளுக்கு மருந்தா இருக்க கொய்யா பழம் வெறும் உடல் பிரச்சனைகளுக்கு மட்டும் தீர்வா இல்லாம நமக்கு வேண்டிய அழகையும் ஆரோக்கியத்தையும் அள்ளித்தரவும் உதவுது. கொய்யா பழம் மட்டும் இல்லாம அதோட இலை, பழம், குச்சின்னு ஒட்டுமொத்த மரமே மருந்தா இருக்கு. இதோட நன்மைகளை இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருக்கும். கொய்யா இலை பற்களோட வெண்மைக்கு பயன்படுது. கொய்யா இலையை காய வச்சு பவுடராக்கி இந்த பவுடர்ல டெய்லி பல் தேய்ச்சி வந்தீங்கன்னா பற்கள் முத்து போல பிரகாசிக்கும். இந்த 50 கிராம் பவுடரோட 20 கிராம் சர்க்கரை தூள், கற்பூரத்தூள் 5 கிராம் சேர்த்து கலந்து பல் தேய்ச்சி வந்தா வாய் துர்நாற்றம் நீங்கிறதோட மட்டும் இல்லாம ஈறுகள்ல இருக்கிற வலி, வீக்கம் இதெல்லாமும் குணமாகும். எத்தனை எண்ணெய் வச்சாலும் கூந்தல் வறண்டு போயிடுதேன்னு கவலைப்படுறவங்க கொட்டை இருக்கிற சிவப்பு கொய்யா பழத்தை நறுக்கி அதை வெயில்ல காய வச்சு பொடியாக்கணும். அப்புறம் அந்த பவுடரை 2 ஸ்பூன், கொய்யா இலை அரைச்சி எடுத்த சாறு 3 ஸ்பூன், இந்த ரெண்டையும் நல்லா கலந்து தலையில பூசி குளிச்சா வறண்டு போன கூந்தல் பள பளன்னு மின்றதோட கூந்தல் கருமையாவும் மாறும். தோலோட நிறத்தை சிகப்பாக்க கொய்யா பழம் சிறந்த தீர்வா இருக்கு. கொய்யா பழத்தை அரைச்சு முகத்துல பூசி காஞ்சதுக்கு அப்புறம் கழுவிடணும். இப்படி அப்பப்ப செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு சில மாசத்திலேயே உங்களோட சிகப்பழகு ரகசியத்தை எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதோட கொய்யா இலைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி முகப்பரு அப்புறம் பருவ கிள்னதுனால ஏற்பட்டிருக்க தழும்பு இது மேலெல்லாம் பூசி வந்தா அதெல்லாம் மறைஞ்சே போயிடும். சர்க்கரை சேர்க்காத கொய்யாப்பழ ஜூஸ்ல இருக்கிற நுரைய நகம், உதடு அப்புறம் பாதத்துல தடவி வந்தா அதெல்லாம் மிருதுவா பள பளன்னு மாறும். அதுக்கப்புறம் முடி வளர தலைக்கு குளிக்கும் போது கடைசி மக்கு தண்ணியில கொஞ்சம் கொய்யாப்பழ ஜூஸை கலந்து குளிக்கலாம். இதனால முடி வளர்ச்சி தூண்டப்பட்டதோட கூந்தலும் பள பளன்னு மின்னும். கொய்யா இலைய அரைச்சி ஜூஸ் ஆக்கி அதுல இருந்து ஒரு கப் ஜூஸை எடுத்து அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஜூஸ் அரை கப்பா சுண்டுனதுக்கு அப்புறமா இதோட சம அளவுல நல்லெண்ணெயை கலந்து வச்சு அதை குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வந்தா அம்மை தழும்பு இதெல்லாம் மறையிறதோட அலர்ஜி அப்புறம் தோல் சம்பந்தப்பட்ட எந்த வியாதியும் பிள்ளைங்களை நெருங்காது.
ஆயுர்வேத குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குறிப்புகளை தவறாமல் கேட்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.